இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கும்பராசிக்காரர்களுக்கு 2026 February மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி வந்து இந்த பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து நம்ம மூடநம்பிக்கையில் போய் நம்மளுடைய உண்மையான பலன்களை விட்டுட்டு நம்ம வந்து நிறையா குழப்பிக்கிறோம். ஆனால் இந்திய வேத ஜோதிட அடிப்படையான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருக்குது, ராசிக்கு எது மாதிரி அமைப்பில் இருக்குது, குரு பார்வை இருக்கா, எந்த இடத்துல எப்படி வரும்பொழுது எது மாதிரி பயிற்சி வரும்பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுப்பாருங்கிற ஒரு பொதுவான பலன்களை நம்ம பார்த்து அதோடு நம்மளுடைய துல்லியமான ஜாதக பலன் பார்க்கும் பொழுது துல்லியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சாஸ்திரமாக, உத்வேகப்படுத்தக்கூடிய சாஸ்திரமாக இந்திய வேத ஜோதிடம் வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரருக்கு பிப்ரவரி 2026 பார்த்தீங்கன்னா குரு 5ஆம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார். 2ஆம் இடத்துல வந்து விரயசனியாக சனி வந்து 2ஆம் இடத்துல நீடிக்கிறார். ராசிக்குள்ள ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறார். இத்தகைய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு என்னதான் ஜென்மசனி முடிந்தாலும் சில பிரச்சனைகள் ஒன்றும் விடுபடவில்லை. ஏன்னா ராசிக்குள்ள ராகு கேதுகள் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிறதுனால ஒரு கண்ட்ரோலில் இருக்கும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பட் இருந்தாலும் சில நெருடல்கள் மைண்டில் போயிட்டு இருக்கு. நண்பர்கள் விஷயத்தில், பார்ட்னர்ஷிப் விஷயத்தில், குடும்பத்து விஷயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே சில பிரச்சனைகள் இருக்குது. ஃபுல் கிளாரிட்டிக்குள்ளே வர முடியலை அப்படிங்கிற அமைப்புகள் தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு February மாதம் பாருங்க, 12ஆம் இடத்துல விரயத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே மாதத்தின் second week, third week, fourth வீக்கில் நமக்கு ராசிக்குள்ளேயே வருகிறார். அது ஒரு நல்ல அமைப்பு தான். விரயங்கள் குறைந்து இதுவரை நமக்கு விரயங்களாக போய் கொண்டிருந்த விஷயங்கள் கட்டுக்குள் வந்து இப்போ கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ், பெட்டரான ஒரு அமைப்பு. முதல் வந்து போன செலவுகள் வந்து நிற்குதப்பா, லாஸ் நிற்குதப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் ராசிக்குள்ளே வந்து ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கோபதாபங்கள் வருவது, குடும்பத்தில் கொஞ்சம் ஆர்குமெண்ட் பண்ணுறது, நண்பர்களோட சில பிரச்சனைகள் ஆகிறதையும் கொஞ்சம் இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, பண விஷயத்துக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். பட் என்ன இருந்தாலும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே வருவது அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பை கொடுக்காது. சில காதல் திருமணம் பல வருடமாக போயிட்டு இருக்கக்கூடிய திருமணம் வந்து டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு காதல் கை கூடுற விஷயங்கள் உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு வெளிநாடு விஷயம் எதிர்பார்க்குறவங்களுக்கு டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி முடிந்து இப்போ ஓரளவுக்கு வாழ்க்கையில் செட்டில் ஆக கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க.
ஸோ என்னதான் இந்த எல்லா செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், ராகு எல்லாத்தையுமே குரு பார்க்கிறார். அதனால் வாழ்க்கையில் வந்து ஒரு சுபமான ஒரு விஷயம், வாழ்க்கையில் ஜெயிக்கிறது, எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனநிலை எல்லாமே உண்டு. ஸோ அடுத்து வரக்கூடிய ஜூனுக்கு மேலே வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து சில விஷயங்கள் பாசிட்டிவாக முடிந்து வருங்காலத்தில் வரக்கூடிய டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கக்கூடிய அமைப்புகளாக வருகிறது. இதில் ஒரே விஷயம் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது, உறவுகளில் வந்து கொஞ்சம் இருக்கணும். சில பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம அதிகமாக ஆர்கியூமெண்ட்ஸ் அதுன்னு வாக்குவாதம் மூலம் வாதம் செய்து நம்ம பிரச்சனை பண்ணிக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக போய் நம்ம விவேகமாக போய் ஜெயிக்கக்கூடிய காலங்கிறத மட்டும் நீங்கள் மறந்துடக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு தொழில் மேன்மை, வேலையில் நல்ல விஷயங்கள், படிப்பில் ஒரு கிளாரிட்டி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி மூத்த குடிமகள்கள், அதாவது வயது முதியோர்கள் வந்து கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். சில அசௌகரியங்கள், அதாவது குழந்தைகள் நம்மளை கண்டுக்கிறது இல்லை, அது மாதிரி சில விஷயங்கள் வந்தாலும் பிற்காலத்தில் வந்து ஒரு நல்ல பேச்சப் வரக்கூடிய அமைப்புகள், அந்த அளவுக்கு பெருசாகாமல், உறவுகள் விரிசல்கள் பெருசாகாமல் ஓரளவுக்கு பழைய உறவுகள் புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த குருவின் பார்வை, குரு 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் கொடுக்குதுங்க. ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு பொது பலனாக கும்பராசிக்காரர்களுக்கு 2026 பார்த்தீங்கன்னா விரயசனியில் போகிறவங்களுக்கு February மாதம் நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து எது மாதிரி ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதில் வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நாம் வந்து எடுத்து எந்த மாதிரி டைமில் எது பண்ணலாம், திருமணம் செய்யக்கூடிய டைம் என்ன, வேலை மாறக்கூடிய டைம் என்ன, வேலையில் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ வந்து ஒரு ஒரு இடமாற்றங்கள் உண்டு, எப்போ பூமியை விற்று காசாக்கி இன்னொரு இடம் வாங்கலாம், எப்போ வந்து நம்ம வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது, இது மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பர்சனல் சைடாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷ்னல் சைடாக இருந்தாலும் சரி, எல்லாமே சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நமக்கு வேணுங்கிறக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷமத்தை பிரித்து கொண்டு எது மாற நேரத்தில் எது மாற விஷயங்கள் வந்து கடவுள் நமக்கு கொடுக்கறது காத்து கொண்டிருக்கிறார், அதில் பிராப்தங்கள் என்ன, அதில் தோஷங்கள் என்ன, எது மாற துறையில் நம்ம போனால் அது கரெக்டாக வரும், எந்த மாதிரி டைரக்ஷன் நமக்கு நல்லது, எது நமக்கு பின்னடைவை கொடுக்கும், எந்த நேரத்தில் நம்ம வந்து எந்த விஷயத்தை செய்தால் நல்லது, சேஞ்ச் ஆகிறதுக்கு நல்ல நேரம் எப்போ, திருமண காலங்கள் எப்போ, குழந்தை பேரு எப்போ காட்டுது, எப்போ நம்ம செட்டில் ஆவோம், எப்போ கடன் அடையும், எப்போ நம்ம நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து வருவோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களோட லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ராசி வந்து கும்பராசிக்கு லக்னம் எப்படி சம்மதப்படுகிறார், ராசி அதிபதி சனியாக இருக்கிற மாதிரி லக்னாதிபதி எப்படி இருக்கார், ஸ்தான பலத்தில் இருக்கிறாரா, திக்பலத்தில் இருக்கிறாரா, திருப்பலமாக இருக்கிறாரா, வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகிற அமைப்பில் இருக்காரா, எந்த டைமில் வந்து அந்த அமைப்பு கொடுக்குது, எது மாதிரி குறைகள் நமக்கு உண்டு, எது மாதிரி விஷயத்துக்குள்ள நம்ம போகிறது நல்லது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு கிரக அமைப்பு தசை அமைப்பை வைத்து இப்போ நம்ம சொன்ன கோச்சார அமைப்பு மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு வருடம் 2 வருட காலங்கள்லாம் எப்படி இருக்குதுங்கிறதை துல்லியமாக நம்ம வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் எது நடக்க இருக்கிறதோ அதை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்திறன்களை நாமளே வளர்த்து அந்தந்த காலகட்டத்தில் அதது விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்களை அவிதித்து எதிர்நீச்சல் போட்டு போராடி வாழ்க்கையில் துயரப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணாமல் நல்ல ஒரு முடிவுகளை கரெக்டான டைமில் செய்து நம்மளுடைய நேரம் வருவதற்கு பொறுமையாக விவேகமாக இருந்து அந்த நேரத்தில் நாம் செயல்பட்டு நம்மளுடைய கர்மா என்னவோ அதுக்கு தகுந்த பலன்களை எந்த விதத்திலையும் கஷ்டப்படாமல் பொறுமையாக நம்மளுடைய கர்மாவையும் நம்மளோட பிராப்தத்தையும் நாமளே அறிந்து கிளாரிட்டியோடு செயல்படும் பொழுது வாழ்க்கையில் ஒன்றுமே பார்த்திங்கன்னா சேதாரம் இல்லாமல், வருத்தங்கள் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எல்லாமே மனித வாழ்க்கையில் இருக்க தான் போகிறது. ஆனால் அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட நாம் செய்யும் பொழுது எப்படி ஒரு கூகுள் மேப் வந்து மனுஷனோட வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போகிறப்ப நமக்கு குறி காட்டுதோ அதே மாதிரி மனுஷனோட வாழ்க்கையில் கூகுள் மேப் போல் இந்த அஸ்ட்ராலஜியும் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியும் நல்ல முறையில் நமக்கு வழிகாட்டியாக இருந்து நம்மளுடைய பாஸ்ட் என்ன, பாஸ்ட்லேருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டோங்கிறதையும் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை திட்டங்களை தீட்டினால் வாழ்க்கையில் எழுதி பெற்று வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.